பொறுமையாக பேசுகிறாராம், அன்பாக பேசுகிறாராம் அப்படின்னு பேசிட்டு கடைசியில் இவங்களோட உண்மை முகம் வெளிப்பட்டுருப்பார். நான் இப்போ பத்தாயிரம் பேரோட வரேன் பார்க்குறேன்னா அப்போ என்ன கலவரம் பண்ணுறேன்? பத்தாயிரம் பேரோட வந்தால் என்ன ஆகும் சர்ச்சில்? உடனே அவன் ஒரு ஐயாயிரம் பேர் கூப்பிடுவான், ரெண்டு பேரும் மோதி மணிப்பூர் மாதிரி ஆக்குறாங்க தர்மபுரியை. இது வந்து க ஜா கட்சி ரீதியாக என்கிட்ட பேசுகிறான்றது, அப்புறம் ஜாதி ரீதியாக பேசுகிறான்றது, அப்புறம் மத ரீதியாக வந்து இந்துக்களை தடுக்கிறாங்கன்றது, அப்புறம் இந்துக்கள் நாட்டில் நீ ஏன் இருக்க கிறிஸ்தவன் வெளியே ஓடிப்போ அப்படின்னு. இது இதுக்கான ஃபஸ்ட்டு பேஸ் தான். தர்மபுரியே வந்து வள ஒரு இதான மா மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் இருக்க ஒரு சாதாரண பையன் அங்கே கேட்குறான், எங்களுக்கு எல்லா பிரச்சனையும் எங்களுக்கு தெரியும், நீங்கள் என்ன பண்ணீங்க, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதாவது என்னென்னா, மணிப்பூரில் எங்கள் சர்ச்சை இடிச்சுவிட்டு கிறிஸ்தவர்களை பூரா கொன்னுட்டு அதை தடுக்காமல் இங்கே வந்து எதுக்கு சர்ச்சில் மாலை போடுறீங்க, நாங்கள் உள்ளே விட மாட்டோம். அதாவது உங்கள் கொள்கைப்படியே நீங்கள் என்ன என்ன நீ வந்து இந்து மத இந்து ம மதத்தின் அடிப்படையில், இந்து மதத்தோட தத்துவத்தின் அடிப்படையில் நீங்கள் கட்சி நடத்துகிறீங்க, அதுதான் ஆர்எஸ்எஸ் இயக்க வச்சுருக்கீங்க. அது இந்து மதத்தை இந்து மக்களோட ஓட்டை வாங்கணும்னு தான் போகிறீங்க. அப்புறம் எதுக்கு அவனை போய் இது பண்ணுறீங்க, அவன் பாட்டு கிடக்கவனை. இது வந்து என்னென்னா அந்த கிறிஸ்தவர்களோட எதிர்ப்பு தான் கிடைக்குமே தவிர அதோட ஒரு ஓட்டு கூட அவருக்கு மாறாது. இவர் போய் சர்ச்சில் மாலை போட்ட உடனே அதுக்குள்ளே கிறிஸ்தவனா வந்துட்டார் மாலை போட்டாருன்னு ஓட்டு போட்டுருவானா, இன்னும் எரிச்சலாயிரும். நம்ம இதுக்குள்ளே வந்து நம்ம வேணான்னு சொல்கிறோம், வந்து போலீஸை வச்சு மிரட்டி நம்ம பசங்கள்லாம் தள்ளி விட்டுட்டு வந்து மாலை போட்டுருக்காங்க அப்படிங்கும்போது அவருக்கு எதிர்ப்பு தான் கூடுமே தவிர ஆதரவு வராது.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
அண்ணாமலை அவர்கள் தருமபுரியில குறிப்பா ஒரு மாதா கோவில்ல போய் ஒரே சலசலப்பை உண்டாக்கி மறுபடியும் வைரல் ஆயிருக்கிறாப்ல.
இவர் ஏன் போய் மாதா கோயிலில் மணி அடிக்க போகிறாரு? அங்கே ஏற்கனவே ஆள் இருப்பாங்கல்ல.
En Mann En Makkal அப்படிங்கிறதுனால அது நடக்குமா, அதுக்காக இப்ப தருமபுரி போயிட்டு அங்க போய் தான் ஒரே இதா இருக்கு.
ஓ, அந்த அது நடக்குதா என்ன? அப்படியா?
பாஜகவினர் ஒரு புது முயற்சியா பார்க்கலாமா மாதா கோயிலுக்கு போறது அப்படிங்கிறத?
இதை புது கலவர முயற்சியாக பார்க்கலாமே தவிர விளம்பர முயற்சியாக பார்க்கலாம், கலவர முயற்சியாக பார்க்கலாம். அதில் நான் கூட அந்த வீடியோ பார்த்தேன். அதாவது அண்ணாமலையை தூக்கி விடுறோன்னு சொல்லி ஒரு பேப்பர் ஒன்று இருக்குது, பாரம்பரியம் மிக்க ஒரு பேப்பர். கழுவி ஊற்றுறதை அப்படியே போட்டு விட்டாங்க. இந்த அண்ணாமலைக்கு ப்ளஸ் ஆகும்னு நினச்சி அண்ணாமலையை கேவலப்படுத்துகிற மாதிரி போட்டு விட்டாங்க அந்த அந்த பேப்பரில். அது தினன்னு வரும், தெரியும் எல்லாருக்கும், பெரிய பேப்பர் அது. என்ன அதில் போட்டு விட்டாங்க, அந்த அந்த யூடியூப்பில் போட்டு விட்டாங்க. தினமா அப்படின்னு வச்சுங்களேன் வரும், அந்த பேப்பரில் போ டிவியில் இதில் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டு இதில் பார்த்தா முழுக்க முழுக்க அண்ணாமலையை அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது அந்த வீடியோவை தவிர. எல்லாம் ஒரு பையன் கேட்குறான், அவன் தெளிவாக இருக்கான், கிராமத்து பையனாலும் அந்த ஊர் அதுவும் தர்மபுரியே வந்து வள ஒரு இதான மா மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் இருக்க ஒரு சாதாரண பையன் அவன் கேட்குறான், எங்களுக்கு எல்லா பிரச்சனையும் எங்களுக்கு தெரியும், நீங்கள் என்ன பண்ணீங்க, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதாவது என்னென்னா, மணிப்பூரில் எங்கள் சர்ச்சை இடிச்சுவிட்டு கிறிஸ்தவர்களை பூரா கொன்னுட்டு அதை தடுக்காமல் இங்கே வந்து எதுக்கு சர்ச்சில் மாலை போடுறீங்க, நாங்கள் உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பெரிய தர்க்கமாகி அந்த வீடியோ இருந்தால் போடுங்க.
அந்த மாதிரியான ஒரு நிலைமையாகி அண்ணாமலையை கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க நேருக்கு நேராக. இதில் பெரிய வயித்தெரிச்சல் என்னன்னா, போலீஸ் வந்து அவர்களுக்கு சாதகமாக செயல்படுற மாதிரி தெரியுது. அதாவது ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சை சேர்ந்தவர்கள் வேறு யாரும் வந்து மாலை போடக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை வருது. அப்போ என்ன பண்ணணும்னா, அண்ணாமலையை வந்து அவர்கள் ரிமூவ் பண்ணி அனுப்பியிருக்கணும். சரி சார் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் வாங்க, அவங்க வேணான்றாங்கல்ல அப்படின்னு சொல்லி அழைத்து செல்லக்கூடிய போலீஸ் என்ன பண்ணியிருக்குன்னா, அங்கே உள்ள சர்ச்சில் உள்ள பசங்களை ரிமூவ் பண்ணிவிட்டு அண்ணாமலையை மாலை போட வச்சிருக்கு. அப்போ போலீஸ் என்ன சாதகமாக, யாருக்கு சாதகமாக செயல்படுது, அந்த போலீஸ் எப்படி ஏன் செயல்படுது, இதை தமிழக அரசு பார்த்து என்னன்றதை நடவடிக்கை எடுக்கணும். அது என்னன்னு பார்க்கணும் முதல்ல. ஏன்னா ஒரு ஒரு சர்ச்சு இருக்குது, இப்போ அதை வழிபாட்டு உரிமை எல்லாருக்கும் இருக்குது அப்படின்னா, இப்போ இந்து கோயிலுக்குள்ளே யாரும் வரக்கூடாதுன்னு இருக்குல்ல. இப்போ நம்ம கோயிலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, யாரும் வர பிற மதத்தை சேர்ந்தவர் வரக்கூடாதுன்னு இருக்குது. அதே மாதிரி பள்ளிவாசலுக்குள்ளேயே தொழுகிறதுக்கு யாரும் வர போக மாட்டாங்க இஸ்லாமியர்களை தவிர அப்படின்னு இருக்கும்போது, ஆனால் கிறிஸ்தவர்களை பொறுத்த அளவுக்கு என்னென்னா, அவர்கள் ஆரம்பத்துலேருந்து யார் வேணாலும் வரலான்னு இருப்பான், அப்போ தான் வந்து அதை இது பண்ண முடியும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த இது அந்த சர்ச்சில் இருந்தால் கூட அந்த குறிப்பிட்ட சர்ச்சை சேர்ந்த அந்த மக்கள் வந்து வேண்டாம் நீங்கள் வராதிங்க அப்படின்னா கூட அதை தடுக்க உரிமை இல்லை அப்படின்றனா கூட அவர்களுக்கு தான் அந்த சர்ச்சில் உரிமை இருக்கே தவிர அண்ணாமலை கிடையாது இல்லை. ம் அப்போ என்ன பண்ணியிருக்கணும், வந்து இவரை அப்புறப்படுத்தி இருக்கணும். எங்கள் பிரச்சனையான நேரத்தில் நீங்கள் இப்போ இந்த சர்ச்சுக்கு மாலை போ இந்த மாதாவுக்கு மாலை போடலைன்னா மாதா அழுதுச்சான்னு ஒரு கேள்வி கேட்டு போலீஸ் என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ வேறு யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா போலீஸ் என்ன பண்ணியிருக்கணும்?
கிளியர்
உடனே அவர்களை தடுத்து நிறுத்தி வேணாங்க பிரச்சனை பண்ணுறாங்க அவங்க வேணான்றாங்களா போங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதுக்கு அண்ணாமலையை வந்து நல்லா கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. அங்கே இருக்க பசங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மணிப்பூரில் நடந்த விவகாரங்கள் எத்தனை சர்ச்சை எடுத்தீங்க, கிறிஸ்தவர்களை பூரா வந்து இது பண்ணியிருக்கு அப்படின்னோடனே உடனே இவர் வந்து அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறார்.
எரிச்சிருக்கிறீங்க, தூக்குறீங்க.
மெய்தாய் மக்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க, குக்கி இருக்காங்க, இவ இருக்காங்க, எஸ்டி ஸ்டேட்டஸ் கேட்டு அவங்களுக்குள்ள அதெல்லாம் உண்மைதான்.
குக்கி எவ்வளோ எஸ்சி எஸ்டி ஸ்டேட்டஸ்
ஏன் இது எஸ்டி எஸ்டி ஸ்டேட்டஸ் தான் சண்டை தூண்டி விட்டது யார்? சரி அதை அடக்காமல் விட்ட பாஜக ஆட்சி தானே அங்கே நடக்குது, அதைத்தானே அவன் கேள்வி கேட்குறான். நீ வந்து கலவரத்தை தூ நீ தூண்டி விடலன்னே வச்சுக்கலாம், எதுவுமே வச்சுக்கலாம். ஆனால் கலவரத்தை தடுத்திருக்க வேண்டிய அரசு எது?
மணிப்பூர் அரசு.
மணிப்பூர் அரசு தானே. மணிப்பூர் அரசு யாரோட அரசு? பிஜேபி அரசு. மாசக்கணக்காக வச்சுட்டு மக்களை வந்து அகதி முகாமில் வச்சு கொலை பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை தடுக்கிறதுக்கு வக்கில்ல உச்ச நீதிமன்றமே கண்டிச்சிருக்கு. அது சாதாரண கிராமத்தில் ஒருத்தன் கேட்குறான்னா இவர் வந்து கதையை சொல்கிறார் அவங்களுக்கு. ஏன் அவங்களுக்கு அந்த கதை தெரியாது, எதனால் பிரச்சனைன்னு தெரியாது. இவர் விலக்கி போய் இவர் இங்கேருந்து ரத வாத பாத யாத்திரையாக போய் இவர் விளக்கி சொன்னால் தான் அவனுக்கு தெரியுமா அந்த கதையை பற்றி. ஸோ இதெல்லாம் வந்து என்ன என்ன உடனே பார்த்து அப்புறம் பொறுமையாக பேசுகிறாராம், அன்பாக பேசுகிறாராம் அப்படின்னு பேசிட்டு கடைசியில் இவங்களோட உண்மை முகம் வெளிப்பட்டுருப்பார். நான் இப்போ பத்தாயிரம் பேரோட வரேன் பார்க்குறேன்னா அப்போ என்ன கலவரம் பண்ணுறேன், பத்தாயிரம் பேரோட வந்தால் என்ன ஆகும் சர்ச்சில்? உடனே அவன் ஒரு ஐயாயிரம் பேர் கூப்பிடுவான், ரெண்டு பேரும் மோதி மணிப்பூர் மாதிரி ஆக்குறாக்கா தர்மபுரியை. இது வந்து ஒரு இது என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி முடிஞ்சிருக்கு.
இல்ல, அதுவே திமுக காரன் மாதிரி பேசாதன்னு அந்த பசங்க கிட்ட சொல்றாரு. அப்ப நீங்க உள்ள வர வேண்டாம்னு சொல்றது வெறும் திமுக காரங்க மட்டும்தானா, மக்கள் சொல்ல மாட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி வருது.
அதான் மக்களை திமுக காரன் ஆக்குறது. இது வந்து க ஜா கட்சி ரீதியாக என்கிட்ட பேசுகிறான்றது, அப்புறம் ஜாதி ரீதியாக பேசுகிறான்றது, அப்புறம் மத ரீதியாக வந்து இந்துக்களை தடுக்கிறாங்கன்றது, அப்புறம் இந்துக்கள் நாட்டில் நீ ஏன் இருக்க கிறிஸ்தவன் வெளியே ஓடிப்போ அப்படின்றது. இது இதுக்கான ஃபஸ்ட்டு பேஸ் தான் இது. போட்டு இதை வந்து பெரிய இயக்கமாக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக. அப்போ வந்து ரெண்டு குரூப் ஆகும்ல, ஏன்டா சர்ச்சுக்குள்ளே எங்கால வரக்கூடாதுன்னா கிறிஸ்தவன்லாம் எதுக்குடா இங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்பான். அப்போ இது ரெண்டு தரப்புக்கு மோதலாகி எவனோ ரெண்டு பேரும் மோத விட்டு இவர் பாட்டுக்கு ம யாத்திரை போயிடுவார். அங்கே போய் பிரச்சனையாகி உடனே அந்த இந்து மக்கள்லாம் பார்த்தியா கிறிஸ்தவன் விட மாட்டான் சர்ச்சுக்குள்ளே அப்படின்ட்டு அவனை சும்மா இருந்த அவனையும் இந்துக்களையும் மோத விட்டு இந்து வாக்குகளை பிஜேபிக்காரர்கள் தான் இந்த யாத்திரையோட இது. ஒருவேளை போலீஸ் அப்படி கூட நினச்சிருக்கலாம். எதுக்குன்னா அதுவும் ஒரு காரணம் இருக்குது இருக்குதா இருந்தாலும் அதையும் யோசிக்கணும்னா அதுக்காக இந்த அளவுக்கு இறங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல அடியை போட்டால் தான் கரெக்டாக வரும். அதாவது ஏன் பிரச்சனை இது, நம்ம போ தடுத்தோம்னா இது பெரிய பிரச்சனையாகும், சரி போட்டு போட்டு சனி அப்படின்ற மாதிரியா விட்டுருப்பாங்க.
தொண்ணூத்தஞ்சு அடிக்கு கொடி கம்பம் வைக்கிறேன்னுட்டு வீட்டுக்கிட்ட ஒரு பிரச்சனை நடந்துச்சுல, அண்ணாமலை வீட்டுக்கிட்ட. அதுவும் பக்கத்துல தர்கா இருக்கு, அவங்க வர போற நேரத்துல இது இங்க கூட்டத்தை கூட்டி ரவுஸ் கொடுக்குறாங்கன்னுட்டு தான் ரிமூவ் பண்ணி அமர் பிரசாத் எல்லாம் கைது பண்ணாங்க. அப்ப இது திட்டமிட்டு சர்ச்சை மசூதி அப்படிங்கிற இதுக்குள்ள போறாங்களே.
ஆமாம், இதெல்லாம் திட்டமிட்டு செய்கிறது தான். அப்புறம் திட்டமிடாமல் அவ்வளோ எதுக்கு தேவையெல்லாம்? தர்மபுரியில் ரோட்டில் யாத்திரை போகிற ஆளுக்கு சர்ச்சில் என்ன வேலை இருக்குது உங்களுக்கு? அதாவது உங்கள் கொள்கைப்படியே நீங்கள் என்ன என்ன நீ வந்து இந்து மத இந்து ம மதத்தின் அடிப்படையில், இந்து மதத்தோட தத்துவத்தின் அடிப்படையில் நீங்கள் கட்சி நடத்துகிறீங்க, அதுதான் ஆர்எஸ்எஸ் இயக்கம் வச்சுருக்கீங்க. அது இந்து மதத்தை இந்து மக்களோட ஓட்டை வாங்கணும்னு தான் போகிறீங்க. அப்புறம் எதுக்கு அவனை போய் இது பண்ணுறீங்க? அவன் பாட்டு கிடக்கவனை அவர் ஓரத்தில் இதான் மாற்ற பரப்புறான், இல்லை ஏதாவது தீய செயலில் ஈடுபடுறான்னா அங்கே போய் தடுத்தீங்கன்னா கூட பரவாயில்ல, கேட்கலாம். நீ வந்து அவன் பாட்டுக்கு சர்ச்சை வச்சுட்டு அவன் பாட்டுக்கு இருக்கான், அங்கே ஊருக்காரன் அமைதியாக இருக்கிறவனை போய் சர்ச்சுக்குள்ளே நான் போவேன், நான் வந்து மாலையை போடுவேன், மாதாவுக்கு மாலையை போடலன்னா மாதா கூப்பிட்டுச்சா லெட்ரு போட்டு, இல்லை மாதா அழுதுகிட்டு இருக்கான், அண்ணாமலை வந்து மாலை போட்டால் தாயானா இந்த இது இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கு.
ஏன்னா இவங்க இதே சமயத்துல பில்கிஸ் பானு வழக்கு தொடர்பான விஷயங்கள் வந்தா அதுல வந்து அந்த கவர்மெண்ட் பண்ணது சரிங்கிறாங்க, கோர்ட்டே தப்புன்னாலும் கவர்மெண்ட் சரியா தான் பண்ணுச்சுங்கிறாங்க. இவங்க தான் சிறுபான்மையினர், அப்ப காவலர்னு காட்டிக்க விரும்புதா பாஜக இடத்துல?
இல்லை, சிறுபான்மையின காவலர் கிடையாது, அவங்க வந்து எல்லாருக்குமான உலக காவலர். நம்ம ஜி வந்து உலகத் தலைவர், இவங்க உலக காவலர், இவங்க எல்லாத்துக்குமே காவலர். இவங்க நினச்சாங்கன்னா செயினா இருக்கிறவனு கூட நல்லவன். அந்த அம்மா பாவங்க, வேற எவனாவது அத்துட்டு போய் கொலைகளை பண்ணி செயினை பிடிங்கிட்டு போயிட்டான்னா அதுக்காக தான் இவர் கொலை பண்ணாமல் அத்துட்டு போனார், உயிரோட இருக்கே அதை பாருங்க அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு? இவங்க ஆளாக இருந்தா ஏங்க அவர் வந்து இந்த அம்மா போச்சு, ரெண்டு பேர் இந்த அம்மாவை கொன்னுட்டு கழுத்து நெரிச்சு கொன்னுட்டு இந்த செயினை பிடிங்கிட்டு பர்சையும் பிடிங்கிட்டு போகலான்னு பார்த்தாங்க. அதுக்காக தான் அந்த அம்மா சொன்னால் செயினை கழட்டுமானா கேட்காதுன்றக்கா இவன் போய் செயினை அத்துட்டு போயிருக்கான், உயிர் போகாமல் காப்பாற்றப்பட்டிருக்கு. அப்புறம் அந்த ரெண்டு பேர் கொலை பண்ணவங்க பார்த்துட்டு போன தெருவிலே செயின் அடிச்சிட்டாங்க போல, செயின் அந்த அம்மா கழுத்துல இல்லைன்னு போயிருக்காங்க, உயிரோட அந்த அம்மா இருக்குது, இதுக்கு காரணம் பிஜேபி தான், இதுக்கு காரணம் எங்களுடைய இதுதான் இப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட விளக்கம் எப்படி இருக்கும்?
கம்மலை மட்டும்தான் கழட்டினாங்க, காதா இருக்குல்ல.
கால்ட்ட ஆட்களை அது வரைக்கும் நம்ம ஏன்னா அந்த அம்மாவை காப்பாற்றணும். வயதா வயோதிகர், அவர் ஒரு இந்து மூதாட்டின்றதுனால, இல்லை ஒரு மைனாரிட்டி மூதாட்டின்றதுனால அவரை கொல்லாமல் விட்டுருக்காங்க அப்படின்னு. இதுதான் இவங்களோட தத்துவம். புரியுதா? இவங்க பேசுகிறது அப்படி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் இவங்ககிட்ட போய் வேறு எதையும் எதிர்பார்க்க முடியாது.
இல்ல இப்ப ஜி வந்து போப்ப கட்டி பிடிக்கிறதோ இல்ல யூஏஇல இருந்து அவங்க அதிபரை கட்டி பிடிக்கிறதோ அப்புறம் அதெல்லாம் எப்படி பாக்குறது? அது ஒரு அன்பு இல்லையா?
சில விஷயத்த சொல்லக்கூடாது, சில பேரெல்லாம் கட்டி பிடிக்கல. அவர் வந்து அவங்க அதாவது என்னென்னா, அந்த இதில் ஃப்ரெஞ்சு ஃபுட்பால் பிளேயர் ஒருத்தன் இதில் ஜெயித்த உடனே, ஃபுட்பாலில் ஜெயித்த உடனே அவன் வந்து ஒரு ஒரு இவரை கட்டி பிடிச்சான். யாருன்னா ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை தூக்கி. அந்த மாதிரி ஜி எதுவும் செய்யாத வரைக்கும் சந்தோஷம்னு பார்த்துக்குங்க. இதை தானே கட்டி பிடிச்சிக்காரு, போப்பை தானே, போப்பை கட்டி பிடிக்கிறனால தப்பு. அது மத நெருக்கத்தை காட்டுறது, நல்லிணத்துக்கு நெருக்கத்தை.
நல்லிணக்கத்தம்மா
ஏற்கனவே போப்பு வயசான ஆளு, இவருக்கு வயசு எழுபத்தி மூணு ஆச்சுன்னா கூட போப்பு அதை விட தள்ளாத வயசாச்சு. இப்போ போப்பை மாற்றணுன்ற ரேஞ்சில் உடம்பு உடல்நிலை அப்படி இருக்கிறப்ப டப்புன்னு இறுக்கி கட்டி பிடிச்சி, அந்த தனுஷ் ஒரு படத்தில் கட்டி பிடிச்சி ஃபாதர் ஃபாதர்னு சொல்லி நாகேஷை கொண்டு ஒன்று அவர் நெருக்கம் தாங்க முடியாமல் செத்து.
கடைசியா
அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் தான் அது. அப்புறம் எது நீங்கள் இஸ்லாமியர்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் அரபு இஸ்லாமியர்கள், அர அரபு சேக்குகள், நம்ம பின் சல்மானு, சவுதி அரேபியா கிங்கு, பிரின்ஸு, அப்புறம் அந்த யூஏ அதிபர் நேற்று வந்திருக்காரு, இவரெல்லாம் கட்டி பிடிக்கிற பார்த்தீங்கன்னா ஐயோ ரெண்டு பேரும் ஒன்றாவே படித்து முடிஞ்சு பன்னெண்டாவது முடிச்ச வரையும் மாதிரியும், அவர் ஏதோ வேலைக்கு வெளிநாட்டு போன மாதிரியும் நீண்ட நாள் அந்த அளவுக்கு அவர் பாசம் படித்த மாதிரி ஒன்றா ஒரே ரூமில் தங்கி இருந்த மாதிரி, அவர் மேலே படுத்தாங்க கடலுக்கு அடியில் இவர் படுத்திருந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பாசமாக கட்டி பிடிப்பார்.
போர்டிங் ஸ்கூல்ல ஒண்ணா படிச்சோம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கட்டி பிடிச்சி தட்டுவார். அந்த அளவுக்கு வெளிநாட்டில் காசு இருக்க இஸ்லாமியன் மேலே அந்த அளவுக்கு பாசம் இருக்கும். இங்கே இருக்க அவனா த குள்ளா எல்லாம் போட்டு தாட்டி வச்சுருந்தானா இவன் என்ன சாகலை, அவனை கொல்லாமல் இடம் விட்டு வச்சிருக்கீங்கன்னு. இதுதான் ஜியோட பாலிசி.
ஏன்னா இவங்க தான் இப்ப அங்க பாத்தீங்க அப்படின்னா ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு மசூதியிலையும் கூட நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும்னு ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் சொல்றாரு. குஜராத் உத்தரப்பிரதேசத்துலாம் அந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. இங்க மாதா கோயிலுக்குள்ள இவர் போறாரு அப்படின்னா அங்கிருந்து கொடுக்கப்பட்ட அஜெண்டாவா இல்ல அண்ணாமலை தனியா ஏதோ ஒர்க் பண்றாரா?
இல்லை, அண்ணாமலை அஜெண்டா வேறு.
சர்ச்
அண்ணாமலை தனி சிக்ஸர் அடிப்பார். எல்லாரும் இப்படி அடிச்சாங்கன்னா அண்ணாமலை வந்து வர்ற பாலை அப்படி சுற்றி பின்னாடி சிக்ஸர் அடிப்பார். அந்த மாதிரி அது அந்த அஜெண்டா வேறு. ஏன் இப்போ யூஏ அதிபர் வந்திருக்காப்புல இல்லை, இப்போ கத்த சொல்லுங்கள் ஜெய் ஸ்ரீராம் கத்த சொல்லுங்க பாப்பா. ரோட் ஷோவில் போகிறாங்க இல்லை, மக்கள்லாம் கத்த சொல்ல வேண்டியதான் ஜெய் ஸ்ரீராம்னு, பாரத் மாதா கி ஜெய்.
பாகிஸ்தான் டீம்னா கட்டுவாங்க. வேர்ல்டு கப்ல பாகிஸ்தான் டீம் கத்துட்டாங்க.
இப்போ கத்த சொல்லுங்க பார்ப்போம். அப்போ வந்து காசு வாங்குறதுக்கு ஒரு ஒரு வாய், அதே நார வாய் வேறு மாதிரி கத்தும்.
பாரத் மாதா கி ஜெய்னு
காசு இல்லாதவன்ட்டு ஒன்று கத்தும், காசு இருக்கவன்ட்டு ஒன்று கத்தும், அரசியலுக்கு ஒன்று கத்தும், அரசியல் உலக அரசியலுக்கு ஒன்று கத்தும்,
உள்ளூருக்கு ஒண்ணு ஒண்ணு.
உலக அரசியலுக்கு ஒன்று.
இப்போ இந்த இடத்துல ஜி ஒரு மாதிரி அவருக்கு ஒரு தள்ளாட்டம் இருக்காது. ஏன்னா உள்நாட்டுக்குள்ள நீங்க இஸ்லாமியர்களை அடிச்சு ஓட்டே அப்படிதான் இந்துத்துவ பாலிடிக்ஸ் தான் உங்களுக்கு. ஆனா இப்போ வெளிநாடுகள்ல முதலீடுகள் வரணும் இல்லை வேணும் அப்படின்னா இவரே கிளம்பி கூட இப்போ சமீபத்தில் அங்கே யூஏ எல்லாம் போயிட்டு வந்தாருங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல ஒரு பேலன்ஸ் இல்லாம ஜி இப்போ எலெக்ஷன் வருதுங்கிறதுனால ரொம்ப அடிச்சு அவங்க எதுவும் கேட்க மாட்டாங்களா? அந்த பிரச்சனை
இல்லை, அது வந்து இப்போ பல நாடுகள் அதை புரிஞ்சிருக்கு. இஸ்லாமிய நாடுகள் புரிந்த நாடுகள் இவரோட டச்சே வைக்காது. கத்தாரு, இன்னும் சில இது இப்போ இது பார்த்திங்கன்னா ஏமன், ஓமன், இன்னும் சில நாடுகள்லாம் இருக்குது. அவர்களுக்கு இவரை பற்றி நல்லா தெரியும். ஆனால் இந்த வியாபாரம் பண்ணக்கூடிய அமெரிக்க அடிமை இஸ்லாமிய நாடுகள் தனியாக இருக்குது. அவர்கள் வந்து யார்கிட்ட வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்குவான். அவன் இஸ்ரேலுக்கே வியாபாரம் பண்ணுவான், அந்த மாதிரி ஆள். அப்புறம் ஜி அந்த மாதிரி தான் அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. வந்து ஏதோ அவங்க என்ன இலவுன்னு தெரியாது, எட்டுன்னு தெரியாது, வந்து ஏதோ ஒரு கட்டி பிடிச்சிட்டு ஏதாவது ஒரு முதலீடை போட்டு போவாங்க.
இப்போ இந்த கத்தார்லனா எட்டு பேருக்கான மரண தண்டனை அப்படிங்கிறது விலக்கி கொள்ளப்பட்ட ஆயுளாக மாறி இருக்கு. பட் அது கூட ஜிக்கு அப்போ ஒரு ராஜதந்திர ரீதியிலான ஒரு கிரெடிட் கொடுக்கணும்ல.
அது வந்து ரீதியில் வடிவேல் காமெடி மாதிரி தான். எப்படின்னா, அண்ணன் பாரா செருப்படுத்து அடிப்பேன்றாரா அப்படின்னு தூரத்துலேருந்து பார்க்குறோம். தலையை வேணாம் தலை விட்டுரு, எலெக்ஷன் வேறு வருது நாங்கள் எப்படின்ற மாதிரியான கெஞ்சி ஏதாவது பண்ணியிருப்பாங்க. சரி, அது வெற்றி வெற்றி தான். காலில் விழுந்து இருந்தாலும் சரி, கவட்டையை ஓடினாலும் சரி, வெற்றி தான். ஆனால் அதில் என்னன்னா, அவங்க அந்த நிலைமைக்கு போனதுக்கு காரணம் இவங்க தானே. அங்கே போய் அவங்கள தூக்கு தண்டனை ரேஞ்சுக்கு கொண்டு போனதும் இவங்க தான். அவங்கள வந்து நல்ல வேளை தூக்கு தண்டனையிலேருந்து காப்பாற்றுனது இவங்க தான் அப்படின்ற மாதிரி போகும். கடைசியில் என்னன்றது இப்போ எலெக்ஷனால நல்ல வேலை ஏதோ ஒன்று பண்ணி அவர்கள் எட்டு பேரை இது பண்ணிருக்காங்க. அது ஒரு வகையில் ஒரு ப்ளஸ் தான்.
இப்போ அண்ணாமலை ஒரு விஷயம் கேட்குறாரு, அதாவது அவர் மேலே என்ன சார்ஜ் வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மா ஒரு சர்ச்சுக்குள்ளே போயிட்டு நீங்கள் உள்ளே போனோம் அப்படின்னுட்டு கே உடலனா பத்தாயிரம் பேரை கூப்பிட்டு வருவாங்கிறீங்க. சிதம்பரம் கோயிலில் கனக சபையில் ஏறுறதுக்கு போகிறவங்களெல்லாம் அடிக்கிறாங்க, அதுக்கு ஒரு ஆயிரம் பேரை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை எதிர்க்க மாட்டார் அண்ணாமலை?
அண்ணாமலைக்கு எல்லாமே தெரியுங்க, தெரிஞ்சு செய்கிறது தாங்க. கனக சபைக்கு அண்ணாமலை போனாலே ஆளை வச்சு அடித்து கொண்டு விடுவாங்க. தேங்காயில் அடிச்சே கொண்டு விடுவாங்க. ஏன்னா அவங்க கொடூரமான ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க. தேங்காய் அந்த இது அந்த தட்டில் தான் காசு கேட்பான் நம்மகிட்ட. கனக சபையில் போய் நின்னீங்கன்னா அந்த தட்டை வச்சு அவங்க மண்டையில் போட்டுருவான். அந்த மாதிரி பயங்கர கொடூரமான அங்கே வந்து இதான ஆட்கள். அங்கே போயெல்லாம் பேச முடியாது. அங்கே போய் சொல்ல சொல்லுங்கள், பத்தாயிரம் பேரை கூப்பிட்டு வராங்க. பத்தாயிரம் பேர் ஆனால் நூறு பேரை கூப்பிட்டு அங்கே போக சொல்லுங்கள், அண்ணாமலை போஸ்டிங்கே இருக்காது. காலி பண்ணி விட்டுருவாங்க. அங்கே சுப்பிரமணிய சாமிகிட்ட சொல்லி அங்கே சொல்லி நெருக்கடி கொடுத்து இப்போ எதையாவது ஒன்று பண்ணி ஏதாவது ஒரு கேஸை ஈஸை போட்டு கூட காலி பண்ணி விட்ருவாங்க. அவங்ககிட்டலாம் மோத முடியாது. இல்லைங்க அப்பாவி கிருஷ்ண வந்து பாவம் அந்த பையன் கிராமத்து பசங்க, அதனால நாலு போலீஸை வச்சு தள்ளி மாலையை போட்டு வந்துட்டாப்புல. இது வந்து என்னென்னா அந்த கிறிஸ்தவர்களிட எதிர்ப்பு தான் கிடைக்குமே தவிர அதோட ஒரு ஓட்டு கூட இவருக்கு மாறாது. இவர் போய் சர்ச்சில் மாலை போட்ட உடனே அதுக்குள்ளே கிறிஸ்தவனா வந்துட்டார் மாலை போட்டாருன்னு ஓட்டு போட்டுருவானா? இன்னும் எரிச்சலாயிரும். நம்ம இதுக்குள்ளே வந்து நம்ம வேணான்னு சொல்கிறோம், வந்து போலீஸை வச்சு மிரட்டி நம்ம பசங்கள்லாம் தள்ளி விட்டுட்டு வந்து மாலை போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அவருக்கு எதிர்ப்பு தான் கூடுமே தவிர ஆதரவு வராது.
தருமபுரி போன்ற இடமெல்லாம் ஏற்கனவே பாமக ஓரளவுக்கு அங்கே ஒரு ஹோல்டு வச்சிருக்கக்கூடிய இடமா இருக்கும். அவங்க இப்போ எந்த கட்சியும் போகாமல் இருக்கிற சமயத்தில் அங்கே இவர் போய் ஏதாவது கரைச்சலை கொடுத்தா அவங்க இதில் கொஞ்சம் ஜெர்க்காவாங்கல்ல.
இல்லை, அதுதான் அதுவே என்ன, அதாவது விவரம் தெரிஞ்ச எவனும் எந்த மைனாரிட்டியுமே வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டான், ஏடிஎம்கேக்கும் போட மாட்டான். புரியுதா உங்களுக்கு? விவரம் தெரிஞ்ச ஒன்று அவங்க சார்பில் உள்ள கட்சிக்கு போட்டாங்கன்னா பரவாயில்ல. ஸோ அப்படி தான் இருக்கே தவிர அது உலகமே தெரியும்ல. இங்கே வந்து மாதாக்கு மாலையை போட்டோடனே உங்களை நம்பிடுவானா? இல்லை ஜி வந்து யூஏஇ அதிபரை கட்டி பிடிச்சோடனே முஸ்லீம்லாம் வர நம்ம முஸ்லீம் அதிபர் வந்திருக்கார் வெளிநாட்டிலேருந்து அவரை கட்டி பிடிச்சாரு, நீ ஜி தான் ஓட்டு போடணும். அதே குஜராத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமில்ல. ம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த ரத்தக்கரை தீர்ப்பே வந்திருக்கு. ம் அதை கூட அவங்க படிச்சிருப்பாங்களா என்ன? யூஏஇக்காரன் படிச்சுட்டு அவங்க வந்திருக்கான் பாருங்க அங்கேருந்து. ஸோ அதையும் பார்க்க வேண்டியது.
குமரி அனந்தன் பேசுகிற பேச்சை கேட்டாலே கூட நிறையா வரும்.
ஆமாம், அப்படி இருக்காது, வரும். ஸோ அப்படி தான் இருக்குது.
பாப்போம் சார், உங்கள் பல விஷயங்களை உங்கள் நீண்ட பத்திரிகையாளர் நிமிடத்துலேருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.